த இங் க இம் தங்கம்.
த இங் க இம் தங்கம்.
த இங் க. இந்த இடத்தில் என்ன எழுத்து வரும்? இந்த எழுத்து சரியா?
தவறு, தவறு, சரியில்லை.
இந்த எழுத்து சரியா?
இல்லை, இல்லை, அது தவறு.
இந்த எழுத்து சரியா?
அபாரம், மிக சரியான விடை. த இங் க இம் தங்கம்.
த இக் கா லி தக்காளி.
த இக் கா லி தக்காளி.
த இக். இந்த இடத்தில் என்ன எழுத்து வரும்? லி. இந்த எழுத்து சரியா?
தவறு, தவறு, சரியில்லை.
இந்த எழுத்து சரியா?
இல்லை, இல்லை, இல்லவே இல்லை.
இந்த எழுத்து சரியா?
அபாரம், மிக சரியான விடை. த இக் கா லி தக்காளி.
ப இட் ட இம் பட்டம்.
ப இட் ட இம் பட்டம்.
ப இட் ட.
இந்த இடத்தில் என்ன எழுத்து வரும்? இந்த எழுத்து சரியா?
தவறு, தவறு, சரியில்லை.
இந்த எழுத்து சரியா?
இல்லை, இல்லை, அது தவறு.
இந்த எழுத்து சரியா?
அபாரம், மிக சரியான விடை. ப இ ட இம் பட்டம்.